SIZZLE treats RABIYA சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மேலப்பாளையம் திருநெல்வேலி மேலப்பாளையம் ஸ்பெஷல் மருந்து சோறு தாங்க செஞ்சுருக்கேன். இந்த மருந்து சோறு வந்து வயசுக்கு வந்தவங்களிருந்து குழந்தை பெற்று தாய்ப்பால் கொடுக்குறவங்க எல்லா வரைக்கும் நம்ம வந்து இந்த மருந்து சோறு வந்து சாப்பிட்லாம். இந்த மருந்து சோறு நம்ம அந்த எல்லாருக்குமே ரொம்ப நல்லதுங்க. இந்த மருந்து சோறு தான் இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். இப்போ இந்த மருந்து சோறுக்கு வந்து க ஒரு ஒரு ஸ்பூன் மல்லி எடுத்துக்கோங்க, அரை ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கோங்க, கால் ஸ்பூன் சோம்பு, அடுத்து வந்து ஒரு ஸ்பூன் ப சதக்குப்பை, அரை ஸ்பூன் சாலியல். சாலியல் வந்து ரொம்ப சேர்க்கக்கூடாது, சாப்பாடு வந்து வலுவலுன்னு இருக்கும், நிறைய பேருக்கு பிடிக்காது. அடுத்து வந்து ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து ரெண்டு துண்டு பட்டை எடுத்துக்கோங்க. இதுக்கு இவ்வளோதாங்க மசாலா வந்து. இப்போ இதை நம்ம வறுத்து பொடி பண்ணிக்கணும். அதுக்கு முன்னால் நம்ம சாப்பாட்டுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்துடலாம். பெரிய வெங்காயம் மட்டும் ஒரு வெங்காயம் பிரியாணிக்கு மாதிரி நீள் நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இது வந்து கொஞ்சம் தாளிச்ச சோறு மாதிரியே தான் இருக்கும். அடுத்து வந்து பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு சின்ன துண்டு கருப்பட்டி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாய், அடுத்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி. இந்த தக்காளி வந்து இந்த மாதிரி அதையும் ஒரே மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு கிராம்பு. முட்டை ஒன்று எடுத்திருக்கேன். முட்டை நாட்டு முட்டையாக இருந்தால் நல்லாயிருக்கும். எனக்கு வந்து நாட்டு முட்டை வந்து கிடைக்கல, ஆனால் நீங்கள் நாட்டு முட்டை கிடைச்சா போட்டுக்கோங்க. ஒரு முப்பது கிராம் உளுந்து. இந்த உளுந்தையும் நான் வந்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எடுத்திருக்கேன். அடுத்து தேங்காய் பால். நம்ம எவ்வளோ தேங்காய் பால், அதாவது ஃபஸ்ட்டு பால் ரெண்டாவது பால் ரெண்டு எடுத்திருக்கேன். அதை நான் எவ்வளோன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இது இந்த மெஷர்மெண்ட் எல்லாமே கால் கிலோ அரிசிக்கு தாங்க நான் அந்த மெஷர்மெண்ட் எல்லாமே எடுத்திருக்கேன். இது கால் கிலோ அரிசியை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நான் சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அரிசினாலும் எடுத்துக்கோங்க. ஆனால் சாப்பாட்டு அரிசிலே இது வந்து செய்யலாம். சாப்பாட்டு அரிசியில் தான் இதை வந்து நான் வந்து செய்ய போகிறேன். அரிசியை வந்து மொத்தம் களைஞ்சி கொஞ்சம் ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த சாப்பாட்டு அரிசி வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் அடுத்து வந்து ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம மல்லி, ஜீரகம், சோம்பு, பட்டை எல்லாத்தையுமே நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுத்துக்கணும். அப்போ தான் இது வந்து கருகாமல் இது வந்து வறுக்கும். கொஞ்சமாக வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இது வந்து நம்ம வயசுக்குள்ள வயசுக்கு வந்திருப்பாங்க பார்த்திங்களா, அந்த பிள்ளைங்களுக்கு வந்து இந்த இடுப்பு வலிலாம் வரும். அந்த மாதிரி புதுசாக வயசுக்கு வந்தவங்களுக்கு வந்து இந்த சாப்பாட்டை வந்து செஞ்சு கொடுங்க.
வா மாதத்துல ரெண்டு டைம் ரெண்டு டைம் மூணு டைம் வந்து இந்த சாப்பாடு வந்து செய்யலாம். இது வந்து ரொம்ப மசாலாவாக இருக்காது, மருந்தாக இருக்காது. நான் வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு கொஞ்சமாக தான் எல்லாருமே சாப்பிட்ற மாதிரி தான் நான் மருந்து சோறு வந்து செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி செஞ்சோம்னா நம்ம பிள்ளைங்க எல்லாமே நல்லா தாளிச்ச சோறு மாதிரியே இருக்குதுன்னு சொல்லிட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அதேமாரி சரியாக பீரியட்ஸ் வராமல் இருக்கும் பார்த்திங்களா, அவங்களுக்கும் வந்து இது வந்து ரொம்ப நல்லது. இது வந்து இது நம்ம சாப்பிட்றதுனால பீரியட்ஸ் வந்து கரெக்டாக வரும். அதேமாரி நம்ம குழந்த பெற்று இருக்கிறவங்க, இந்த குழந்த பெற்று குழந்த பெற்றவங்களுக்கு வந்து என்ன சரியாக பீரியட்ஸ் வர, அதாவது சரி நல்லா வ எல்லாமே சரியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இடுப்பு குறுக்கு வலி, இடுப்பு வலி, அப்புறம் இந்த கை கால் கழுத்து வலி, அப்புறம் வந்து சரியாக அவங்களுக்கும் சில நேரம் பீரியட்ஸ் வராமல் இருக்கும். அதுக்கு இந்த மருந்து சோறு வந்து கொடுப்பாங்க. அதேமாரி இந்த தாய்ப்பால் சுரக்கிறதுக்கும் இந்த மருந்து சோறு வந்து கொடுப்பாங்க. இப்போ இதெல்லாம் வறுத்தாச்சு, இதை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அடுத்து இப்போ நம்ம வந்து இந்த சாப்பாடை வந்து தாளிக்கலாம். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தாங்க ஊற்றிக்கணும். நல்லெண்ணெயும் நெய்யும் தான் ஊற்றி செய்யணும். மித்த எண்ணெய் எதுவும் சேர்க்காதீங்க. இந்த ரெண்டு எண்ணெயை மட்டுமே சேர்த்து, நெய்யும் எண்ணெயை மட்டும் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயும் நெய்யும் மட்டும். இப்போ இந்த நெய்யும் நல்லெண்ணெயும் காஞ்சதுக்கு பிறகு இதில் வந்து நம்ம பட்டை, லவங்கம், ஏலக்காய் வந்து நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு நெய் எண் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அடுத்து நெய் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு இது ஊற்றினது காஞ்சதுக்கு பிறகு பட்டை, லவங்கம், ஏலக்காய் சேர்த்துக்கணும். அடுத்து வந்து பிரியாணி இலை சேர்த்துக்காங்க. நம்ம கட் பண்ணி இதுக்கு வந்து பிரியாணிக்கு மாதிரியே நம்ம வந்து வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்காங்க. பிரியாணி இலை சேர்த்தாச்சு. அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இதுக்கு வெங்காயத்தை வந்து ரொம்ப வதக்க வேண்டாங்க. ஒரு முக்கால் ப அரிசி பதம் வதங்கினா போதும். ரொம்ப வதங்கிட வேண்டாம், கலரெல்லாம் மாறிடக்கூடாது. இது அதோட பூண்டும் சேர்த்துக்க. பூண்டும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போ நான் நல்லா வதக்கணுன்னா ரொம்ப வதக்கிடாதீங்க. அது அதை சொன்ன இதுலேயே அந்த மாதிரி வருது, நல்லா வதக்கிக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கால் பதம் வதங்கினா போதும். அதேமாதிரி இதே தாய்ப்பால் வந்து நல்லா ஊறுங்க இந்த மருந்து சோறு. இந்த குழந்தை பெற்றவங்களுக்கு வந்து இந்த பீரியட்ஸ் நல்லா போகிறதுக்கும், அது பிறகு தாய்ப்பால் ஊறுறதுக்கு, அதேமாதிரி கர்ப்பப்பை, நம்மளோட கர்ப்பப்பை வந்து நல்லா பலப்படுத்தும். ஒரு சிலருக்கு வந்து இந்த குழந்தை உண்டாயிட்டு சீக்கிரம் டக்கு டக்குன்ட்டு ஒரு சிலருக்கு கலைஞ்சிடும் பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து இந்த மருந்து சோறு வந்து அடிக்கடி கொடுங்க. கண்டிப்பாக கர்ப்பப்பை வந்து நல்லா பலப்படுத்தும் இந்த மருந்து சோறு வந்து. அதேமாரி நீங்கள் கொஞ்சம் மருந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, சரிங்களா. வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும்.
வதங்கினதுக்கு பிறகு இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்தா போதும். நான் வந்து ம இப்போ நான் மருந்து சோறு குறையுன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அதை விட கொஞ்சம் கொஞ்சம் அதிகம் சேர்த்துக்கோங்க. நான் எங்கள் வீட்டில் நான் வந்து இது வந்து ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் நான் அந்த மருந்து சோறு செஞ்சது கிடையாது. நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதேமாரி எங்கள் சின்னம்மா வந்து செய்வாங்க, அவங்க செஞ்சதை சாப்பிட்ருக்கேன். அதனால தான் நான் வந்து ஃபஸ்ட்டு டைம் செய்கிறதுனால பார்த்துட்டு செய்வோன்ட்டு நான் வந்து செஞ்சுருக்கேன். இது வந்து மருந்து அதிகம் இல்லாமல் லைட்டாக தான் மருந்து இருந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி குழந்தை பெற்றவங்களுக்கு சரியாக பீரியட்ஸ் வராமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் சொன்னேன்ல, அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து செய்யுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சே சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் இன்னும் நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகணுன்னே வதக்கிக்காங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போக வதங்கினதுக்கு பிறகு இதில் மல்லி இலை, கருவேப்பிலை, அடுத்து தக்காளி வந்து சேர்த்துக்காங்க. இந்த கருப்பட்டியை வந்து நம்ம கரைச்சி தான் சேர்த்துக்கணும், அது இருக்கட்டும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நான் மருந்து சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மருந்து என்ன செய்யுங்க, ஒரு ஸ்பூன் மல்லி சேர்க்குறீங்களா, முக்கால் ஸ்பூன் சீரகம் சேருங்க, ஒரு முக்கால் ஸ்பூன் சாலியல் செய்யுங்க சேருங்க, ஒரு ஒரு ஸ்பூன் நிறைய சதுக்குப்பை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துருக்கோம், அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வயசுக்கு வந்தவங்களுக்கு அப்புறம் குழந்தை பெற்றவங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் அந்த மாதிரி சேர்த்து செய்யுங்க. நான் வந்து நார்மலாக சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியலன்னு சொல்லிட்டு நான் வந்து செஞ்சுருக்கேன். இது வந்து நம்ம ரொம்ப மருந்து இல்லாமல் இல்லை கொஞ்சமாக மருந்தோடி நம்ம சாப்பிட்றோம்னா தாளிச்ச சோறு சாப்பிட்ற மாதிரியே சோ நல்லா இருந்துச்சு. இப்போ நம்ம என்ன செய்கிறோம் அடுத்துனா, இந்த பொடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, எல்லாத்தையும் இதில் வந்து தேங்காய் பால் ஊற்றி கரைச்சி வச்சுக்கிறோம். கரைச்சி வச்சுட்டு அந்த தக்காளி வெங்காயம்லாம் கொஞ்சம் வதங்கினதுக்கு பிறகு இந்த நம்ம கரைச்சி வச்சுருக்க பவுட்ரு, பால் தேங்காய் பாலை கரைச்சி வச்சுருக்க பவுட்ரை வந்து இதில் வந்து ஊற்றிடணும். இப்போ இதை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இது வந்து நல்லா பச்சை வாசனை போந்து நல்லா கொதிக்கணும். அடுத்து இதில் நம்ம தயிரும் சேர்த்துக்கிறோம். நான் வந்து தயிர் உங்கள்கிட்ட சொல்லலை, ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. தயிர் ரொம்ப வேண்டாம், ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும். இப்போ ஃபஸ்ட்டு இது பச்சை வாசனை போகுது நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இது வந்து சாலியல் அதிகமாகிட்டான்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் வலுவலுன்னு இருக்கும். அதை நான் முதலே சொல்லியிருப்பேன். அதனால் சாலியல் வந்து ரொம்ப சேர்க்க வேண்டாம், ஒரு அரை ஸ்பூன் வாக்கில் சாலியல் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் தயிர் வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதையும் நல்லா சேர்த்து கலந்து வதக்கிக்கோங்க.
இதுக்கு தாய்ப்பால் நல்லா ஊறுன்னு சொல்லுவாங்கங்க. கண்டிப்பாக இது குழந்தை பெற்றவங்களுக்கு கொடுங்க. அதேமாதிரி இந்த அடிக்கடி கர்ப்பப்பை பலகீனமாக இருக்கிறவங்களுக்கும் இந்த சாப்பாடு வந்து மாதத்தில் ஒரு மூணு டைம், ரெண்டு டைம், மூணு டைம் செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக தாராளமாக நம்ம சாப்பிட்லாம். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கு பிறகு இப்போ நம்ம தேங்காய் பால் வந்து ஊற்றிக்க போகிறோம். தேங்காய் பால் எப்படின்னா, இப்போ நம்ம அரிசியை வந்து ஒரு கிளாஸில் அளந்துக்கோங்க. அளந்துட்டு அதுக்கு அந்த அந்த கிளாஸுக்கு வந்து எத்தனை எவ்வளோ நாளும் போடுங்க. ஒரு கிளாஸில் அளந்துட்டு அந்த கிளாஸு அரிசி ஒரு கிளாஸ்னால் மூணு கிளாஸ் தேங்காய் பால் வந்து ஊற்றிக்கோங்க. இல்லை ரெண்டு கிளாஸ் தேங்காய் பால், ஒரு கிளாஸ் தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம சாப்பாடு அரிசி தானே சரி. இப்போ மித்த அரிசி பிரியாணி அரிசிலான்ட்டு சீக்கிரம் வெந்துடும். அதனால் ஒன்றுக்கு ரெண்டு ஒன்றே முக்கால் போடுவோம். இது வந்து பொன்னி அரிசி இல்லை அந்த மாதிரி அரிசிங்கிறதுனால இதுக்கு தண்ணி நம்ம வந்து அதிகமாக தான் ஊற்றணும். ஒவ்வொரு அரிசியை பொறுத்து எந்த அளவுக்கு வேகும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம நான் வந்து மூணு ஒரு கிளாஸுக்கு அரிசிக்கு மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த தேங்காய் பால் கொ பொங்கி வரும்போது அரிசியும் உளுந்தையும் சேர்த்துக்கணும். உளுந்தை வந்து நான் ஒரு முப்பது கிராம் எடுத்து ஊற வச்சுருக்கேன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துட்டேன். இப்போ அரிசி வந்து ஒரு ஒரு அரை வாசி வெந்துடணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம என்ன செய்யறோன்னா, ஒரு முட்டையை எடுத்து உடச்சி ஊற்றிக்கணும். முட்டை எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை உடச்சிக்கணும். உடச்சிட்டு இப்போ முட்டையும் நல்லா சேர்த்துக்கோங்க. கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் தம்மெல்லாம் போட வேண்டாங்க. மூடி வச்சுட்டு ஒரு லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. இன்னும் கொஞ்சம் சாப்பாடு வந்து வெந்ததுக்கப்புறம் நம்ம கருப்பட்டியை கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ மூடி விட்டுடலாம். முதல்ல நம்ம கருப்பட்டியை ஊற்றிட்டோன்னா அரிசி வந்து சீக்கிரம் வேகாது. அதுக்கு தான் இது மூடி வச்சாச்சு. இப்போ இதை எடுத்து பார்த்துடலாம். பார்த்திங்களா, சாப்பாடு வந்து கொஞ்சம் நல்லாவே வெந்திருக்கு. ஒரு முக்கால் பதம் வெந்திருக்கு. இப்போ நம்ம கருப்பட்டியை கரைச்சி வச்சுருக்கோம், அதை வந்து நான் வந்து ஊற்றிக்கிறேன். நல்லா கருப்பட்டி கருப்பட்டி வந்து இடிச்சிட்டு கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு திரும்ப நம்ம சாப்பாடு வந்து ஃபுல்லாக வேகிற அன்னைக்கும் நம்ம வந்து மூ நல்லா மூ சமப்படுத்தி மூடி விட்டுடுங்க. ஃபுல் லோ ஃப்ளேமில் போட்டுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பிடிக்காது, கண்டிப்பாக பிடிக்காது இந்த சாப்பாடு வந்து. அதனால் மூடி விட்டுறலாம். இப்போ எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இந்த சாப்பாடு, என் பிள்ளைங்கள்லேருந்து என் பசங்கள்லேருந்து எல்லாருமே சாப்பிட்டாங்க. பெரியவங்கள்லேருந்து சிறியவங்க வரைக்கும் இந்த சாப்பாடு வந்து நல் உடம்புக்கு ரொ அவ்வளோ ஆரோக்கியமானதுங்க. ரொம்ப நல்லாவும் இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த சாப்பாடு வந்து. இந்த சாப்பாடுக்கு நான் என்ன செஞ்சுருந்தேன் அப்படின்னா, மீன் குழம்பு தான் வச்சுருந்தேன் எங்கள் வீட்டில் வந்து. இந்த சாப்பாடுக்கு மீன் குழம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள்.
அப்படியே என்னோடய வீடியோ இப்போ சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த சாப்பாடை வந்து நம்ம இறக்கிடலாம். அதுமாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதேமாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா அதேமாதிரி என் அதுக்கும் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான மருந்து சாப்பாடு வந்து மருந்து சோறு வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் மருந்து சோறுன்னா ரொம்ப மருந்தாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் லைட்டாக ரொம்ப மருந்து இல்லாமல் நம்ம தால்ச்சா சோறு சாப்பிட்ற மாதிரி பிரியாணி இந்த குஸ்கா சாப்பிட்ற மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம தேங்காய் பால் எல்லாம் ஊற்றுனதுனால கண்டிப்பாக எல்லாருக்கும் என்னோடய இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள்.